Welcome to Akilesh Amma Channel.
Hi friends, இன்றைக்கி என் பசங்க நார்மல் தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் ரவா தோசை செய்யலான்னு பிளான் பண்ணி கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு முதல்ல கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். மாவு வந்து ஒரு 5லேருந்து 6 தோசை வர்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். எடுத்து வச்சுருக்கிற மைதா 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் வெள்ளை ரவை, இதையும் மாவில் கலந்துக்கிறேன். ரவை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கணும். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகாயும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். பசங்க சாப்பிட்றதுனால நான் காரம் அதிகமாக சேர்த்திக்கல. பாருங்கள், எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் மாவில் சேர்த்திக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அரை மணி நேரம் கழித்து நான் தோசை ஊற்றிட்டேன். பாருங்கள், தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்றும் போது கரண்டியில் தேய்ச்சி கொடுக்காம டம்ளரில் எடுத்து மேலாப்பில் ஊற்றணும். அப்போ தான் இந்த மாதிரி மொறு மொறுன்னு வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.